ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் ஞானத்தெளிவு, மனதை கவனி, யோக ஞான சூட்சமங்கள். மூச்சை கவனி என்பதுதான் அனைவராலும் வழங்கப்பட்டு வரும் பொதுவான கருத்தாகும். ஆனால் மனதை கவனி என்பதாக சொல்லப்படும் இந்த வார்த்தையானது அனைவருக்கும் புதியதாகத்தான் இருக்கும். எமது மெய்ஞான தேடலில் உண்டான தெளிவுதான் இந்த வார்த்தையானது உண்டாவதற்கு காரணமாகவும் அமைந்துவிட்டது. மூச்சை கவனி என்பதற்கான சரியான பொருள் விளக்கத்தினை ஏற்கனவே பதிவாக தந்துவிட்டோம். அதன்படியே மனதை கவனி என்பதற்கான சூட்சும விளக்கத்தினையும் காண்போம். கவனி என்பது பார்த்தல், நோக்குதல், அக்கறை செலுத்துதல், ஆராய்தல் போன்ற பல பொருள் கொண்டதாக அமைகிறது. மனம் என்பது மனிதனிடம் அதிசூட்சம நிலையில் இயக்கம் பெறுவதால் மனதை கவனி என்பது மனதின் தன்மைகளையும் அதன் செயல்பாடுகளையும் ஆராய்ந்து அக்கறை செலுத்த வேண்டும் என்பதாகவே பொருள் கொள்ள வேண்டும். நமது யோக ஞான தேடுதல்கள் எப்படி இருக்கிறதென்றால், நம் முன்னோர்கள் அவர்கள் அனுபவங்கள் மூலமாக வழங்கப்பட்டதை அப்படியே பிடித்து கொண்டு அதிலிருந்து சற்றும் மாறாமல் அதன்படியே பொருள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர்களின் அனுபவம் அவர்களுக்குண்டானது, அவர்களின் உணர்வு அவர்களுக்குண்டானது. ஆனால் அதை நாம் நம்முடையதாக்கிக் கொள்ளவே நாம் இன்று வரையிலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் கேள்விக்கு பதிலாக அமைந்தது நம்முடைய கேள்விக்கு பதிலாக அமையாது. நம் கேள்விகளுக்கு உண்டான பதிலை நாம் தான் எழுத வேண்டும். எமது இந்த பதிலானது குருவை மிஞ்சுவது போன்றுதான் தோன்றும். ஆனால் நம் சித்தர் பெருமக்களின் அறிவுரையில் உனக்குள்ளே உன்னை தேடு என்பதாகத்தான் இருக்கிறதே தவிர உனக்குள் என்னை தேடு என்பதாக இல்லை. ஆக யோக ஞான தேடுதலில் முன்னேறி இறை அனுபவத்தை பெற வேண்டுமானால் நமக்குண்டான கேள்விகளுக்கு நாமே பதிலை தேடி முன்னேறி செல்ல வேண்டும். மனம் சார்ந்து சொல்லுவதென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பதிவானது நீண்டு பதிவின் தலைப்பிற்குண்டான பொருளானது புரியாமல் போய்விடும். அதனால் பதிவின் தலைப்பிற்கு உண்டானதை மட்டுமே ஆராய்ந்து தெளிவோம். ஒவ்வொரு ஜீவனின் அறிவு நிலையானது அவைகள் பெற்றிருக்கும் புலன்கள் வழிதான் நிர்ணயமாகிறது. அது ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு வரையிலும் உள்ள எல்லா ஜீவன்களுக்கும் பொருந்தும். ஐந்து அறிவை தாண்டி ஆறாவது அறிவு நிலையில்தான் மனமும் வருகிறது, மனிதனும் வருகிறான். மனம் என்பது புலனாக இல்லாமல் இருக்கும்போது அது அறிவு நிலையில் ஏன் சேர்க்கப்படுகிறது என்பதான கேள்வியானதும் எழத்தான் வேண்டும். ஐம்புலன்களால் அறியப்படும் நிகழ்வுகளை மனமானது புலப்படுத்தும் நிலையில் உள்ளதால் அது புலன்களின் தலைவன் அல்லது புலன்களின் இயக்காற்றல் என்பதாகத்தான் பொருள் காண வேண்டும்.
இந்த அறிவானது ஐந்தறிவு ஜீவன்களுக்கு சிற்றறிவு என்னும் நிலையில் உள்ளதால் அது பிரித்து பார்த்து பகுத்தறியும் தன்மையினை பெற்றிருப்பதில்லை. ஆனாலும் ஒரு செயலை தொடர்ந்து அவைகளுக்கு பயிற்றுவிக்கும் போது அது அதனை செய்யும் நிலைக்கு வந்துவிடும். ஆனாலும் அது அனுபவ அறிவாகாது. ஆனால் மனமானது மனிதனுக்கு பிரித்து பார்த்து பகுத்தறியும் பேரறிவு நிலையில் உள்ளதால் அது ஆறாவது அறிவு நிலையிலும் பார்க்கப்படுகிறது. ஆனாலும் மனமானது புலன்கள் வழி இயக்கம் பெறுவதால் அது எப்போதும் உணர்ச்சி நிலைக்கு ஆட்பட்டு அஞ்ஞான நிலையில்தான் இயக்கம் பெறுவதாக உள்ளது. புலன்கள் என்பதே அறிவுக்கு வித்தாவதுதான். ஐம்புலன்கள் மூலம் அறியப்படும் ஒவ்வொன்றையும் புலனறிவு என்கிறோம். பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், உணர்தல் என்பதின் மூலம் நாம் ஒவ்வொன்றையும் அறிந்து கொண்டு அனுபவ அறிவையும் பெறுகிறோம். இந்த அனுபவ அறிவுகளின் தேக்கம்தான் நம்மை அடுத்தடுத்த அறிவின் உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லும் வேலையினையும் செய்கிறது. புதியதை சேர்க்கவும் பழையதை மீண்டும் வெளிக்கொணரவும் வேலையினை மனமே மூளையுடன் தொடர்பு கொண்டு பிரதான இயக்கமாகி செய்து கொண்டிருக்கிறது. புலன்களை தாண்டி நாம் மனம் என்பதை பெற்றிருப்பதால் தான் புலன்களால் அறியப்படுவதை பகுத்தாய்ந்து வேறுபடுத்தியும் பார்க்க முடிகிறது. புலன்களால் அறியப்படுவதை மூளையுடன் இணைப்பை உண்டாக்கி அதனை செயலாக்கம் பெற வைப்பதும் மனம்தான். மனம்தான் செயலாக்க காரணி. காரணி என்றால் ஒரு செயலியக்கத்தின் காரணம் மூலமாகும். இதுவே அகத்திற்கும் புறத்திற்குமான தொடர்பு நிலை இயக்கமும் ஆகும். இந்த மனதின் இயக்கத்தில் வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் தடைகளும் ஏற்படுமானால் புற உடல் இயக்கத்திலும் அறிவு இயக்கத்திலும் வேறுபாடுகளும் உண்டாகி மூளைக்கும் மனதிற்குமான இணைப்பானதும் துண்டிக்கப்பட்டுவிடும். மன இயக்கமானது தடைப்பட்டால் சித்தக்கலக்கம், சித்த சுவாதீனம், செயலில் தடுமாற்றம், அறிவில் தடுமாற்றம், பிதற்றல் போன்றவைகள் உண்டாகும். இப்படி ஏற்பட்டவர்களை மனநோயாளி, மனநலம் பாதிக்கப்பட்டவர், சித்த சுவாதீனம் இல்லாதவர், பைத்தியக்காரர் என்பதாகவும் பார்க்கப்படுவர். மனமானது மூளையுடன் கொண்ட தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்படுமானால் அதை கோமா என்று குறிப்பிடுவர். மனதின் உச்சக்கட்ட தடையும் இதுதான். இதில் உயிர் இயக்கமான பிரதான ராஜ உறுப்புகளின் இயக்கத்தில் தடை ஏதும் இருக்காது. ஆக அனைத்துமே மனமாகத்தான் இருக்கிறது. இதனால் தான் நம் சித்தர் பெருமக்கள் மனதை பிரம்மாண்டம் என்றும் பேரறிவு இயக்க நிலை என்றும் போற்றுகிறார்கள். ஆக மனமும் அறிவும் வெவ்வேறானதல்ல, இரண்டும் ஒன்றுதான். இந்த மனதின் தன்மை மற்றும் அதன் இயக்க நிலையினை பொறுத்து மனமே அறிவு, மனமே குரு, மனமே ஜடம், மனமே குரங்கு, மனமே ஆகாயம், மனமே வெற்றிடம், மனமே வெட்டவெளி என்று நம் சித்தர் பெருமக்கள் மனதினை வெவ்வேறாகவும் சித்தரித்து அதற்கான காரணங்களையும் கூறுகின்றனர். மனமானது உணர்ச்சி நிலையில் மேலோங்கி இயக்கம் பெறும்போது குரங்குடனும், மனமானது சமநிலையில் இயக்கம் பெறும்போது அறிவாகவும் வழிநடத்தும் குருவாகவும், எண்ண ஓட்டங்கள் இன்றி சலனமற்று இருக்கும்போது ஆகாய தத்துவமாகவும் வெற்றிடமாகவும் வெட்டவெளியாகவும் கூறுகின்றார்கள். மனதின் தொடர்பு நிலையானது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுவிடும்போது ஜடம் என்று கூறுகிறார்கள். ஜடம் என்பதாக கூறுவது கோமா நிலையில் இருப்பதைத்தான். ஆக சித்தர் பெருமக்கள் கூறும் இவ்வனைத்தும் நம்முள்ளே தான் இருக்கிறது. மேற்கூறிய இந்த மனதின் இயக்க நிலையில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதான நினைவோட்டமானது இந்த நிமிடம் நம் கண்முன்னே வந்துதான் செல்கிறது. மனதின் சலனமற்ற நிலைக்கு நாம் மாற வேண்டுமானால் அதுவும் மனதை கொண்டு தான் அறியப்பட வேண்டும். மொத்தத்தில் முல்லை முள்ளால் எடுப்பது போல மனதை கொண்டு தான் மனதை அறிய வேண்டும். இதனை மையப்படுத்தி தான் நம் சித்தர் பெருமக்கள் அறிவின் தெளிவால் தான் மனதை அறிய முடியும் என்கிறார்கள். இதனை வேறு விதமாகவும் கூறியிருப்பார்கள். மனதை அடக்க நினைத்தால் அடங்காது, அறிய நினைத்தால் அடங்கும் என்பதுதான். அடங்குதல் என்பது மனதின் எண்ண ஓட்டங்கள் இல்லாத நிலையாகும். அதாவது மனம் இருக்கும், ஆனால் அது இல்லாத நிலையில் இருக்கும். இதனை மனம் ஒடுக்கம் என்பதாகவும் கூறலாம். ஆக சித்தர்கள் சொன்னார்கள், ஞானிகள் சொன்னார்கள் என்று அவர்களை பற்றி படித்து கொண்டிராமல் நம்மை நாமே படிக்க ஆரம்பிக்க வேண்டும். சித்தர்களின் அறிவுரைகள் எல்லாம் ஒரு தூண்டுதல் மட்டும்தான். தேன் இனிக்கும் என்பதனை பிறர் சொல்ல கேட்டால் அது எப்படி இருக்கும் என்பதான உணர்வு நிலையானது நமக்கு வராது. அதனை நாம் சுவைத்து பார்த்தால்தான் அதனை உணர முடியும். அதுபோலத்தான் நாம் அறிந்து தெளிவது தான் ஞானம். மனம் அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது என்பதெல்லாம் விடுத்து நமக்குள் மனதின் இயக்கம் எப்படி இருக்கிறது என்பதனை நம் செயல்பாடுகளை ஆராய்ந்து தெளிய வேண்டும். நமது ஒவ்வொரு செயலியக்கத்தின் போதும் நம் மனதின் நிலைப்பாடு என்ன என்பதனை ஆராய்ந்து தெளிந்தோமானால் அதுவே அறிவின் தெளிவாய் உருவெடுக்க ஆரம்பிக்கும். இந்த அறிவின் தெளிவுதான் மனதின் உணர்ச்சி நிலை குறுக்கு எண்ணங்களுக்கு தடை விதிக்கும். இந்த தடையின் மூலமே மனதின் உணர்ச்சி நிலைகளானது சிறிது சிறிதாக மாற்றமடைய ஆரம்பிக்கும். இப்படி படிப்பினை நம்மிடமிருந்தே தோன்றும் போதுதான் நமக்குண்டான அனைத்தும் நம்மிடமிருந்தே தோன்றும். அதில் அறிவின் தெளிவும் அடங்கும், குருவின் நிலையும் அடங்கும். புறத்தில் ஒரு குருவை பிடித்து கொண்டிருந்தால் நமக்குண்டானதை நாம் எப்பொழுதுமே பெற முடியாது. குருவின் கைப்பிடியிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ளும்போதுதான் நமக்குண்டான சுய தெளிதலானதும் ஆரம்பிக்கும். ஞானத்தை குருதான் அருள்வார் என்று ஏட்டில் எழுதப்பட்டிருந்தால் அந்த குருவானவர் புறத்தில் இருக்கும் குரு அல்ல. புறத்தில் இருக்கும் குருவே ஞானத்தை அருள்வார் என்று நம்பிக்கையுடன் காத்திருந்தால் நம்முடைய காலமும் ஆயுளும் வீண்தான். புற குருவின் தோற்றத்தை மனதில் நினைத்து கொண்டு தியானித்தால் கூட மனமானது தனது மாயையினை தோற்றுவித்துவிடும். நம் மனதில் இருக்கும் குருவே நம் முன் தோன்றி பேசுவது போன்றும் வழிநடத்துவது போன்றும் ஒரு மாயை பிம்பமானதும் தோற்றுவித்துவிடும். சில சமயம் நாம் உச்சரிக்கும் மந்திரம் கூட அருகிலிருந்து யாரோ உச்சரிப்பது போன்று தோன்றும். இதுவும் மாயையின் வெளிப்பாடுதான். இதை நாம் உண்மை என்று நம்பி கண்ணீர் பெருகிய நிலையில் உணர்ச்சி வயப்பட்டோமானால் சித்த தடுமாற்றம் ஏற்படவும் செய்யும். இறை அனுபவத்தை தேடி பயணிக்கும் யோக மார்க்கமானது மிகவும் இருளானதுதான். இருள் என்பது அஞ்ஞானத்தை குறிக்கும். சராசரியாக நாம் வாழும் வாழ்க்கையானது மனதின் அஞ்ஞான மாயையில் மூழ்கி இருப்பதுதான். இந்த அஞ்ஞான இருளில் தெளிவினை அடைய வேண்டுமானால் அறிவின் சுடர் ஒளியை முன்னெடுத்து தான் பயணிக்க வேண்டும். பற்றுதலும் உயிர் பயமும் இருப்பவர்கள் ஆத்மார்த்தமான யோக நிலைக்கு தகுதியில்லாதவர்கள். இறை அனுபவ மார்க்கம் என்பது ஒரு வழி பாதையினை கொண்டது. அது போர் யுத்தத்தில் பயன்படுத்தும் சக்கர வியூகம் போன்றதுதான். அதில் பயணிக்கும் போது திரும்பி வரும் யுத்தியினை தெரிந்து கொண்டு தான் முன்னேற வேண்டும். அப்படி செய்வதே பாதுகாப்பு கவசமாக அமையும். திரும்பி வரும் யுத்தியோடு பயணித்தால் சித்தம் தெளிந்து சித்தனாகலாம். வழி தெரியாது சிக்கிக்கொண்டால் சித்தம் கலங்கி பித்தனாகலாம். நம்மை பற்றிய படிப்பினையானது சிறிது கூட இல்லாமல் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் மனம் சார்ந்து மட்டுமே பயணித்து கொண்டிருந்தால் அது நமது வாழ்வியலை மோசமான இருளில் தள்ளி மூழ்கடித்துவிடும். ஆக தெளிவான சிந்தனை இல்லாமல் செய்யப்படும் யோகமானதும் எப்பொழுதுமே முற்று பெறாது. குறிவைத்து செலுத்தப்படாத அம்பு எப்படி இலக்கை சென்றடையாமல் வீணாகிறதோ அதுபோல இறையருளை பெறும் மார்க்கத்திற்கு யோக ஞானம் பற்றிய தெளிவான சிந்தனை இல்லாது செய்யும் பயிற்சிகளும் வீண்தான். யோக ஞான தேடுதலுக்கு புத்தக அறிவு என்பது ஒரு கைத்தடி போன்றதுதான். அதனை கொண்டு இருளில் பயணிக்க முடியாது. இருளில் பயணிக்க ஒளிதான் வேண்டும். அதுவே அறிவின் தெளிவு, அதுவே ஞானம். யோகம் சார்ந்து பயணிக்கும் ஆன்மநேய உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள். மனதை மட்டுமே முன்னிறுத்தி பயணிக்காமல் அறிவின் தெளிவையும் பற்றி கொண்டு பயணியுங்கள். அதுவே உங்களது இலக்கை அடைவதற்கு வழிவகுக்கும். வாழ்த்துக்கள்.